மணக்க MATHIMEEN KUZHAMBU சூப்பரா செய்யறோம், சுவையா ருசிக்கிறோம்.
இந்த மீன் பாருங்க, இந்த மத்தி மீன்.
மத்தியானம் மீன், மத்தி மீன்.
மறுபடியும் பாக்குற போது மீன் சாப்பிடணும் போல தோணுதா? ஒரு ஆ ஆ கட்டுவா.
ஆ, மீன் சாப்பிட்றது நல்லா ஈஸியாக இருக்குப்பா. மீன் கிளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும் போல தெரியுது.
மணக்க மணக்க மத்தி மீன் குழம்புக்கு நம்ம ஊரு மணமணக்கம் மசாலா அரைச்சு எடுத்துக்குவோம். மிளகு, ஜீரகம், மல்லி, மஞ்சள், பூண்டு, காஞ்சி மிளகா. மஞ்சள் இருந்து ஆரம்பிப்போம்.
மத்தி மீனை கிளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ உப்பு போட்டு கழுவி எடுத்துக்கலாம்.
மீன் போடுப்பா, தண்ணி ஊத்துப்பா.
உப்பு போட்டு கழுவி எடுத்துக்கலாம்.
உப்பு போட்டுக்கலாம். மீன் பல பல பலன்னு ஆயிடுச்சு.
வெங்காயம் தக்காளி கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கிளீனாக கழுவியாச்சு, தட்டில் போட்டுக்கலாம்.
மீன் குழம்புக்கு தேவையான அம்மி மசாலா ரெடி.
கிளீன் பண்ண மத்தி மீன் ரெடிப்பா.
சுத்தம் பண்ணி வச்ச வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை ரெடி.
மத்தி மீன் குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க மத்தி மீன் குழம்பு செஞ்சுக்கலாம்.
கொஞ்சம் பீஸ் பெருசா போச்சுப்பா. யாருக்கு பண்ண பீஸ்? டேஸ்ட் இருக்கப்பா.
செக்கில் ஆடின சுத்தமான நல்ல எண்ணெய்.
எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. சோம்பு போட்டுக்கலாம்,
சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு, வெந்தயம் போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சிச்சு. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதக்கிறதுக்காக கல் உப்பு போட்டுக்குவோம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம்.
அம்மில அரைச்ச பூண்டு,
காஞ்ச மிளகா,
அம்மில அரைச்ச மஞ்சள் சாந்து,
அம்மில அரைச்ச மிளகு,
அம்மில அரைச்ச கொத்தமல்லி,
அம்மில அரைச்ச சீரகம்.
ஊற வச்ச புளி கரைசலை ஊத்திக்கலாம்.
சுத்தம் செஞ்ச மத்தி மீன்.
கடைசியா மீன் குழம்பு வாசனைக்காக மல்லி போட்டுக்கலாம். மல்லி புதினா போடாத முன்னே வாசனை பயங்கரமா வருது. மீன் குழம்பு வாசனை அருமையா இருக்கும். மத்தி மீன் வாசனை சாப்பிடணும் போல இருக்குது.
எனக்கு வேற பசிக்குதுப்பா.
MATHIMEEN KUZHAMBU இப்பதான் முதல் டைம் நான் சாப்பிட்றேன். டேஸ்ட் அருமையா இருக்கு. உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. அதனால வாங்கிட்டு வந்து செஞ்சு இன்னைக்கு சாப்பிட்டுட்டோம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
மருத்துவ குணம் நிறைஞ்ச MATHIMEEN KUZHAMBU பயங்கரமா இருக்குப்பா.
மத்தி மீன்ல கால்சியம், பாஸ்பரஸ் இதெல்லாம் அதிகமா இருக்கிறதுனால சக்கரை நோயாளிங்களுக்கு இது சாப்பிடும் போது நோய் எதிர்ப்பு சக்தி உண்டு பண்ணும். எலும்பு நல்லா வலுப்பெறும். நம்ம நரம்பு மண்டலம் எல்லாமே வந்து கரெக்டா செயல்படும். உண்மையிலே வேற லெவல்ல இருக்கு.